தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுக.
சரண் கிட்ட கால் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ.
சரண், நான் தான் ஐஷு.
ஆ சொல்லுங்க ஐஷு.
அது அது ஒன்றும் இல்லை, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்டயா?
என்னாச்சு, ஏன் அமைதியாக இருக்கீங்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐஷு, பேசலாம். ஆ என்னன்னு சொல்லுங்க.
அது வந்து அதை ஃபோன்லலாம் பேச முடியாது.
அப்படி என்ன விஷயங்க சொல்ல போறீங்க?
டேய், எதாக இருந்தால் என்ன, நான் தான் பேசணும்னு சொல்கிறேன்ல. நான் சொல்கிற இடத்துக்கு மட்டும் வாயை மூடிக்கிட்டு வா.
என்னது டேவா?
ஆமாண்டா, ஒழுங்கா அந்த பீச்சுக்கிட்ட வரப்பாரு. என்ன புரியுதா?
ஆ ஓகே ஓகே. என்ன விஷயமா இருக்கும்? ம் போய் தான் பார்ப்போம் என்னதான் சொல்கிறான்னு.
அப்பாடி, ஒரு வழியாக சரண்கிட்டையும் பேசியாச்சு. இப்போ நம்ம எப்படி வெளியே போகிறது? பேசாமல் இந்த காம்பவுண்ட் சுவரை எகிரி குதிச்சிட வேண்டியதுதான். <laughs> யாரும் பார்க்கல. யாத்தி, இவ்வளோ பெருசாக இருக்கே. ஐஸு, ஒரே ஜம்பை ஜம்ப் பண்ணிரு. <laughs> அடி ஆத்தி, காலு போச்சே. இந்த சரண் எங்கே இன்னும் ஆளை காணோம். ம் இவனுக்காண்டி செவரெல்லாம் ஏறி குதிச்சு வேகமாக வந்தாச்சு. இவன் என்னடானா பக்கத்துல இருந்து வர்றதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது.
ஐயோ, இவ நம்ம மேலே செம்ம கோவத்தில் இருக்கா போலயே. ஐஷு,
ஏலோ ஏலோ ஏலோ.
ஐஷு, என்னாச்சு இவளுக்கு? ஐஸ்வர்யா,
ஆ ஆ சரண்.
என்னாச்சுங்க உங்களுக்கு? ஏன் அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரண், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஆ ஒரு நிமிஷம். நானே உங்களுக்காக செவரெல்லாம் ஏறி குதிச்சு எவ்வளோ வேகமாக வந்து நின்றுட்டுருக்கேன். நீங்கள் என்னடானா ஆடி அசைஞ்சு மெதுவாக வந்துக்கிட்டு இருக்கீங்க.
செவரெல்லாம் ஏறி குதிச்சிங்களா?
ஆ ஆமாம்.
சரி அதை விடுங்க, என்ன விஷயம் பேசணும்?
அது அது வந்து
டேய் சரண், உன் மனசுல உள்ளதை இப்பயே ஐஷுக்கிட்ட சொல்லிடுடா. I Aishu, I love you.
காதல் சொன்ன கணமே, அது கடவுளை கண்ட கணமே, காற்றாய் பறக்குது மனமே.
<laughs> I love you Charan. I love you too.
Aishu,
காதல் சொன்ன கணமே, அது கடவுளை கண்ட கணமே, காற்றாய் பறக்குது மனமே.
I love you Aishu. எங்க என் மனசுல உள்ளதை சொல்ல முடியாம போயிருமோன்னு நினைச்சேன். ஒரு வழியா அன்னைக்கு தான் சொல்லியிருக்கேன் ஐஷு. என்னாச்சு ஐஷு? நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பேசாமே இருக்க. என்னை பாரு.
என்னாச்சு ஐஷு, ஏன் கண் கலங்கிருக்கு? உனக்கு என்ன பிடிக்கலையா?
ஐயோ சரண், அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்புறம் என்ன ஐஷு?
இப்போதைக்கு சரண் கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். நம்ம இதை அப்புறமா சொல்லிக்கிடுவோம். எ- எனக்கு சந் சந்தோஷத்துல தான் கண் கலங்கிருச்சு சரண்.
வேற ஒன்றும் இல்லையே ஐஷு?
<laughs> அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
எனக்கு உன்னை விட்டு போகவே மனசு இல்லை ஐஷு.
எனக்கும் தான் சரண்.
உன்னை எப்பவுமே நான் மிஸ் பண்ண விரும்பல ஐஸ்வர்யா. என் வாழ்க்கையிலேயே நீ கிடைச்ச ஒரு பொக்கிஷம் மாதிரி. உன்னை நான் எப்பவுமே மிஸ் பண்ண மாட்டேன்.
<laughs> I love you Charan.
I love you too Aishwarya.
Ice ice எங்கே தான் போய் தொலைஞ்சான்னு தெரியல. ஏட்டி எங்கடி போன? இது என்ன கொடுமையா இருக்கு, ஆளையே காணாம இவள. இங்கே தானே இருந்தா? <laughs> எங்கடி போன? ஒருவேளை எங்கேயும் ஓடி போயிட்டாளா?
விஜயாக்கா என்னாச்சு? நீங்க கத்துற சவுண்டு தெரு முக்கு வரையும் கேக்குது.
<laughs> என்ன என்னாச்சுக்கா, ஏன் அழுவுறீங்க? <laughs> ஏட்டி சின்ன பொண்ணு ஐஸை காணாண்டி. ம்
எக்கா எங்க போயிருக்க போறா? வீட்டில் தான் எங்கேயாவது இருப்பா. பின்னாடி போய் பார்த்துட்டு வாங்க.
எல்லா இடத்துலையும் தேடிட்டேன்டி, எங்கேயுமே காணோம் அவளை. ஐயோ உங்க அப்பாவை கேட்டால் என்ன பதில் சொல்லுவேன்? அந்த மனுஷன் வேற வெளியே போயிருக்காரு, இப்போ வந்து ஐஸை கேட்பாரு.
எக்கா எங்க போயிருக்க போறா? இங்கே தான் எங்கேயாவது இருப்பா.
ஏட்டி சின்ன பொண்ணு, ஒருவேளை அந்த பையன் கூட ஓடி போயிட்டாலோ?
நாலு முடி எதுவும் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காத, அப்புறம் உன் மண்டையில இருக்க முடி இருக்காது பாத்துக்கோ.
<laughs> இவ என்னட்டி சொல்றா?
எக்கா நாலு முடியை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, அவ ஒரு லூசு, எதையாவது சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பா. நம்ம ஐஸ் அந்த மாதிரிலாம் இல்லக்கா, அவ தான் எப்பவும் துரு துருன்னு இருப்பா. வெளியே எங்கேயாவது போயிட்டு வந்துருவா. நீங்க எதுவும் கவலைப்படாம இருங்க.
ஐயோ அவங்க அப்பா வந்து கேட்டா நான் என்னடி பதில் சொல்ல? இந்த லூசு எங்கே போறேன்னு கூட சொல்லாம போயிட்டாளே.
அக்கா நீங்க அழுகாதீங்க, உங்களை பார்த்தா எனக்கும் அழுகையா வருது.
ம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டாளுக. நம்ம வேற கத்துன கத்துல சாப்பிடாம ஓடி வந்துட்டோம். லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கு. இவகிட்ட சொன்னா அடிப்பா. ஏட்டி சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
என்ன?
இல்லை விஜயாக்கா கத்தவும் சோத்தை போட்டு வச்சுட்டு அப்படியே ஓடி வந்துட்டேன்.
ஆ அதுக்கு
நல்லா மீன் குழம்பு வேற வச்சிருக்கேன், கொஞ்சம் போய் சாப்பிட்டு வந்துடட்டுமா? ஐயோ அடி ஆத்தி, என் குறுக்கு போச்சே.
பிச்சு புடுவேன் பிச்சு. இங்கே எவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இங்கே ஐஸ் பிள்ளைய வேற காணாண்டுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு சோறு தான் கேட்குதா? போ, இப்படியே தவந்து போயே தின்னுட்டு வா.
ஏட்டி நீங்கள் வேற ஏன்டி இப்படி சண்டை ஓட்டுக்கிட்டே இருக்கீங்க? நானே இந்த ஐஸ் எங்கே போனான்னு தெரியாமல் தேடிக்கிட்டு திரியிறேன். ஐயோ குறுக்க உடச்சு போட்டாளே. என்ன நடக்குதுங்க? ஏட்டி ஐஸ் எங்கடி போன? ஏமா என் ஃப்ரெண்டை பார்க்க தான் போனேன்.
ஏன் ஐஸு அது அம்மா கிட்ட சொல்லிட்டு போலையா நீ?
அம்மா கிச்சனில் இருந்தாங்க. சரி வேலை பார்த்துட்டு இருக்காங்களே நானே போயிட்டே. அது சரி, நான் எப்பவும் போல தானே வெளியே போனேன். <laughs> வசந்தி அத்தை மூஞ்சில என்னமோ வீங்கியிருக்க மாதிரி இருக்கு. அதுவாமா கீழே விழுந்துட்டேன். <laughs> கீழே விழுந்தீங்களா சின்ன பொண்ணத்தை அடி வாங்குனீங்களா?
சரிம்மா, இனிமே எங்க போனாலும் உங்ககிட்ட சொல்லிட்டே போறேன், சரியா? ஏட்டி சின்ன பொண்ணு, இந்த ஐசு முகத்தை பத்தியா?
என்னாச்சுக்கா?
இல்லட்டி, வழக்கத்துக்கு மாறா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கே. ஆமா ஆமா, நானும் கவனிச்சேன். என்னவா இருக்கும்டி?
எனக்கு பார்க்க அப்படி ஒன்றும் தோணலையேக்கா.
விஜயாக்கா, ஒரு வேளை பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை இப்படியே ஓடி போயிட்டானேன்னு சந்தோஷமா இருக்காளோ என்னமோ. உன்னை இந்த சின்ன பொண்ணு அடிக்கிறதுல தப்பே இல்லடி.
அதான் ஐஸ் வந்துட்டாளக்கா, போய் வேலையை பாருங்க.
ம் சரிடி சின்ன பொண்ணு.
ஓய் ஏழ்ற வா.
<laughs> இது என்னடி புது பேரா இருக்கு?
இவளுக்கெல்லாம் இப்படிதான் பேர் வைக்கணும், அதுதான் நல்லா பொருத்தமா இருக்கு.
இந்த சரண் எங்க போனானே தெரியலையே. நானும் வந்து இவ்வளோ நேரம் ஆகுது. அர்ஜுன், டே அப்பா சாமி, இவ்வளோ நேரம் எங்கடா போயிருந்த? அது வந்து அது வந்துடா. டே என்னடா புதுசா வெக்கம்லாம் படுற? என்ன ஐஸ்வர்யாவை பார்க்க போனியா? ஆ ஆமாண்டா. ம் போய் என்ன பிரயோஜனம், வெட்டியா தான் நின்றுட்டு வந்திருப்ப. டேய் அர்ஜுன், இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? என்ன, நீ அந்த பக்கம் ஓரமா நின்றுப்ப, இந்த ஐசு இந்த பக்கம் ஓரமா நின்றுட்டு இருந்திருப்பா. ரெண்டு பேரும் பார்த்துட்டு சும்மா வந்திருப்பீங்க. டேய் நான் சொல்றத கொஞ்சம் கேளுடா. சொல்லுடா. ஐஷு ஐஷு கிட்ட ம் ஐஷு கிட்ட நான் என்னோட லவ்வை சொல்லிட்டேன்டா. டேய் சரண், என்னடா சொல்ற, உண்மையாவா? ம் ஆமாண்டா. டேய் மச்சான் ஆமாண்டா. அதுக்கு அந்த பொண்ணு என்னடா சொன்னா? அவளும் என்ன லவ் பண்றேன்னு தான் சொன்னான். டேய் மச்சான் சூப்பர்டா, ஒரு வழியா உன் மனசுல உள்ளதை சொல்லிட்ட போல. ம் ஆமா. டேய் உன் லவ் செட் ஆயிருச்சுன்னு சொல்லி என்ன கலட்டி விட்டுறாதடா மச்சான். <laughs> அப்படிலாம் ஒன்றும் இல்லடா. டேய் சரண், நீ எப்படிப்பட்டவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஐஷு வந்துட்டான்னு சொல்லி என்ன எப்படி நீ கழட்டி விட தான் போற? <laughs> சரிடா, எனக்கு டைம் ஆகுது, நான் வந்து வேற ரொம்ப நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன். ம் ஓகேடா மச்சான், நம்ம அப்புறமா மீட் பண்ணலாம். ம் இனி எங்க மீட் பண்ண, இனிதான் உன்னை கையிலேயே பிடிக்க முடியாதே. டேய் அப்படிலாம் இல்லடா, அதையும் தான் பார்ப்போம். ஐஷு, என்னை பத்தி முழுசா கூட உனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா நான் லவ் பண்றேன்னு சொன்னதும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். என்னை பத்தி எல்லா டீட்டெயிலும் உன்கிட்ட நாளைக்கு நான் சொல்லிடுறேன் ஐஷு. ஆமா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற டைம் நீங்க என் கூட இல்லை. <laughs> நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன். என் லைஃப்ல இனிமேல் ஐஷுவை எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேம்மா. நான் அவளை நல்லபடியா பார்த்துப்பேன். I miss you அம்மா.
ஒருதல காதல தந்து இந்த தருதல மனசுக்குள் வந்த காதலிக்க கைடு இல்ல சொல்லி தாரே வாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தாரே வாவாத்தி, என் உசுர ஓ உசுர தாரே கை மாத்தி, அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம நான் ஓட்டுனே வீடு, இனிமே நான் வாழு. <laughs> இதுவும் நல்லா தான் இருக்கு சரண். <laughs> அடியே, இவ என்ன இப்படி லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? ஏடி ஐஸு. அச்சோ, இவளுக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி போச்சோ? ஏட்டி ஐஸு ஐஸு. என்னம்மா என்னடி ஆச்சு உனக்கு? ஹாலில் படுத்துக்கிட்டு இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கவ? இப்ப நான் உனக்கு படுத்திருக்கிறது பிரச்சனையா இல்ல சிரிச்சது பிரச்சனையா? ஆ, ரெண்டுமே தான். சரி விடு, நான் போய் என் ரூம்ல படுத்துக்கிறேன். ஏ ஐஸு நில்லுடி. என்னடி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், காலையில இருந்து வித்தியாசமா நடந்துக்கிட்டே இருக்க. உனக்கு என்னாச்சு? பேய் கீய் பிடிச்சி போச்சா? என் செல்ல அம்மாவுக்கு என்ன பிரச்சனை? அடியே லூசு பைத்தியமே, எனக்கு பிரச்சனை இல்லை, உனக்கு தாண்டி பிரச்சனையா இருக்கு. நாளைக்கு கோயிலுக்கு போய் உன்னை மொதல் மந்திரிக்கணும். <laughs> அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். போய் வேலை இருந்தா பாருங்க. ஆமாண்டி, எல்லா வேலையும் நானே பார்க்குறேன், நீ இப்படியே லூசு மாதிரி பாடிக்கிட்டே திரி. சரிம்மா, எனக்கு தூக்கம் வருது, நான் போகிறேன். அதான் நான் பார்த்தேன், வேலைன்னு சொன்னாலே ஓடிடுவியே, ஒரு வேலை கூட லாய்க்கு இல்லை. இவன் நடந்துக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. கடவுளே, என் பொண்ணை எந்த காத்து கருப்பும் அண்டாம பார்த்துக்கோப்பா. அவ வேற துடுக்குத்தனமா வெகுளியா இருக்கா. ம், பொண்ணு பார்க்க வந்தவனும் ஓடி போயிட்டான். இந்த ஐஸு மெண்டலு அவன்கிட்ட என்னத்தை தான் சொல்லி வச்சு தொலைச்சான்னு தெரியல. ஒருவேளை அந்த வசந்தி சொல்ற மாதிரி இருக்குமோ? இல்லை இல்லை, என் பொண்ணெல்லாம் அந்த மாதிரி பண்ண மாட்டா. இவளுக்கு ஏதோ ஆயிருச்சு. நாளைக்கு பொழுது விடிஞ்ச உடனே இவளை கோயிலுக்கு கூட்டு போய் மந்திரிக்கிறது தான் என் வேலை. அடியாத்தி பேயி.
ஏ விஜயா, பேயும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் தான்.
நீங்களா?
என்னாச்சு உனக்கு? என்ன இங்க தனியா நின்று ஒன்று புலம்பிக்கிட்டு இருக்க?
அது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
லூஸ் மாதிரி புலம்பிக்கிட்டு நின்றுட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்ற.
யாரு, நான் லூசா? உங்கள் பொண்ணு தான் லூசு.
ஏ விஜயா, உன்னை தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க இப்போ என்ன உங்களுக்கு? பேசாமல் போங்க.
நான் என்ன கேட்டுட்டேன்னு இவ்வளோ கோவப்படுற விஜயா?
எதா இருந்தாலும் உங்கள் பொண்ணை போய் கேளுங்க, போங்க.
இவனை இந்த கத்து கத்திட்டு போறா? இங்க என்னதான் நடக்குது? ஐயோ, இவங்க ரெண்டு பேரால நமக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல.